திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் Stalin உக்கும் Congress இன் தலைவர் ராகுலுக்கும் சண்டையா? Congress மற்றும் திமுகவின் கூட்டணி முறிவு. சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்திகள். பீகார் தேர்தலில் மிக பெரும் வெற்றி பெற்று விடலாம், ஆட்சியில் பங்கு கேட்கலாம் என எதிர்பார்த்திருந்த Congress கட்சிக்கு தேர்தல் முடிவுகள் பேரிடியாக அமைந்திருக்கு. பீகார் தேர்தலால் தமிழகத்திலும் அந்த கட்சிக்கான எம்எல்ஏ சீட்டுகளின் எண்ணிக்கை கேள்விக்குறியாக இருக்குது. பத்து சீட்டுகளை மட்டும் Congress உக்கு வழங்க வேண்டும் என திமுகவினர் சமூக வலைதளங்களில் வலியுறுத்திட்டு வராங்க. என்ன முடிவு எடுக்கப் போகிறது திமுக தலைமை என்பதுதான் தற்போதைய கேள்வி. பாஜகவுக்கு மாற்று Congress என்ற முழக்கத்தோடு இந்தியா முழுவதும் யாத்திரை மேற்கொண்டார் Congress முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி. ஆனால் மக்களவைத் தேர்தலில் Congress உக்கு தோல்வியே மிஞ்சியது. இந்தியா கூட்டணி என மிகப்பெரிய கூட்டணியை அமைத்திருந்தாலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் Congress உக்கு எதிரியாக கூட்டணி கட்சிகள் இருந்தன. உதாரணத்துக்கு கேரளாவில் கம்யூனிஸ்டை எதிர்த்து Congress போட்டியிட்டது. தமிழகத்தில் Congress உம் கம்யூனிஸ்டும் திமுக கூட்டணியில் இருந்தன. டெல்லியில் இதே நிலைதான். பஞ்சாபில் ஆளும் கட்சியான ஆம் ஆத்மி Congress உடன் கூட்டணி சேர மறுத்தது. இப்படியாக பொருந்தா கூட்டணியாகவே Congress தலைமையிலான கூட்டணி பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே பீகார் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்தது. மொத்தமுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இருநூத்தி ரெண்டு தொகுதிகளை பாஜக ஜேடியு கூட்டணி வென்றது. ஆர்ஜேடி Congress கூட்டணி முப்பத்தி ஐந்து தொகுதிகளுக்குள்ள சுருங்கி போனது. ஆரம்பத்திலேயே ஆர்ஜேடிக்கும் Congress கட்சிக்கும் இடையே முட்டல் மோதல் தான். அறுபத்தி ஒரு தொகுதிகளை கேட்டு பெற்ற Congress ஆறு தொகுதிகளில் மட்டுமே வென்றது. அதிலும் ஏழு தொகுதிகளில் ஆர்ஜேடி வேட்பாளர்களை எதிர்த்து Congress வேட்பாளர்கள் களமிறங்கியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில பீகாரில் ஏற்பட்ட தோல்வி தமிழக Congress உக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்ட Congress பதினெட்டு தொகுதிகளில் வென்றது. இந்த முறை கூடுதலாக தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என Congress தலைவர்கள் திட்டமிட்டு இருந்தாங்க. ஆனால் பீகாரில் வாங்கிய அடி தமிழகத்திலும் எதிரொலிக்கிறது. Congress உக்கு மொத்தமாகவே பத்து தொகுதிகளை தான் ஒதுக்க வேண்டும் என்கின்றாங்க திமுக ஆதரவாளர்கள். அதிக தொகுதிகளை ஒதுக்கினா அது அதிமுக கூட்டணிக்கு சாதகம் ஆகிவிடும் என்ற கூற்றை முன்வைக்கிறாங்க. உண்மையில் அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதம்தான். காரணம், எப்போதெல்லாம் Congress அதிக தொகுதிகளை மாநில கட்சிகளிடம் கேட்டு பெறுகிறதோ அப்போதெல்லாம் பலத்த அடியை சந்தித்து வருவது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். தமிழகத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சட்டசபை தேர்தலில் அறுபத்தி நாலு இடங்களில் போட்டியிட்ட Congress ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறலை. ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அறுபத்தி மூணு இடங்களில் போட்டியிட்டு ஐந்து இடங்களில் மட்டுமே வென்றதோடு ஒரு தொகுதியில் டெபாசிட்டையும் பறிகொடுத்தது.
ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பத்தி ஓரு இடங்களில் Congress போட்டியிட்டு எட்டு தொகுதிகளில் வென்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக தலைவர் முதல் தேர்தலை சந்தித்த Stalin இதுவரை இல்லாத அளவுக்கு காங்கிரஸுக்கு தொகுதிகளை குறைச்சி கொடுத்தாரு. அறுபது தொகுதிகளை Congress கேட்ட நிலையில இருபத்தைந்து தொகுதிகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. இதில் பதினெட்டு தொகுதிகளை Congress வென்றது. எனவே குறைவான தொகுதிகளை கொடுத்ததால Congress அதிகமாக ஜெயிக்கும் என்ற பேச்சு தமிழகத்தில் நிலவுது. இதற்கிடையே தமிழகத்தில் காங்கிரஸுக்கு நூற்றி இருபத்தைந்து தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என Congress தலைவர்கள் உற்சாகப்படுத்திட்டு வராங்க. அமைச்சரவையில் பங்கு கேட்போம், துணை முதல்வர் பதவி என பேசி வராரு. இது திமுக தலைமையை ரசிக்க வைக்கல. இடையில கே எஸ் அழகிரி, Congress சட்டப்பேரவை தலைவர் ராஜேஷ்குமார், தனுஷ்கோடி ஆதித்தன் உள்ளிட்ட தலைவர்கள் திமுகவிடம் அதிக தொகுதிகளை கேட்போம், இல்லை என்றால் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைப்போம் என பேசி வந்தாங்க. இந்நிலையில பீகார் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த நிலையில காங்கிரசின் செல்வாக்கு பாதாளத்துக்கு சென்று விட்டது. முப்பது தொகுதிகளை கேட்டாலே தர முடியாது என்ற நிலைக்கு திமுகவினர் சென்று விட்டாங்க. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கடந்த ஆண்டு போல கடந்த தேர்தலை போல இருபத்தைந்து தொகுதிகள் தான் தர முடியும் என திமுக கூறினாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் நிலையில தான் இப்போ Congress இறங்கி வந்திருக்காங்க.